ஆன்மீக தேடல் நிகழ்ச்சிக்கு உங்களை அன்புடன் வரவேற்கின்றேன். மீட்பரின் காவியம் பாகம் 176. காது கேளாதவர் நலம் பெறுதல் நிகழ்ச்சி பற்றி பார்க்கலாம். மார்க்கு நற்செய்தி அதிகாரம் 7, இறை வார்த்தைகள் 31 முதல் 37 வரை. நிகழ்ச்சிக்கு போகலாம். ஒரு படகுக்காரன் இயேசுவை பார்த்து, பிறப்பிலிருந்தே செவிட்டு ஊமையனாக இருக்கிற என் உறவினன் ஒருவன் இருக்கிறான். அவன் எதையும் வேகமாக புரிந்து கொள்கிறான், ஆனால் எதையும் செய்ய முடியாதவன். இயேசுவே அவனை குணப்படுத்தும் என்றான். இயேசு அந்த படகுக்காரனை பார்த்து, என்னை அவனிடம் கூட்டிச் செல்லும் என்றார். படகுக்காரன் அந்த செவிட்டு ஊமையனின் வீட்டிற்கு இயேசுவை கூட்டிச் சென்று அதன்பின் வெளியில் சென்றிருந்த அவனை இயேசுவிடம் கூட்டி வந்தான். இயேசு அந்த பரிதாபமான மனிதனுக்கு முன்னால் அவனுக்கு மிக நெருக்கமாக நின்று வாயை திறந்தபடி நின்று கொண்டிருந்த அந்த ஊமையனின் நாவை அவர் தம் நாவால் தொட்டார். தமது நடு விரல்களை அந்த செவிட்டு ஊமையனின் காதுகளுக்குள் வைத்து ஒரு கணம் தம் கண்களை வானத்தை நோக்கி ஏறெடுத்து பார்த்தபடி ஜபித்தார். அதன் பின் திறக்கப்படு என்றார். பிறகு தம் விரல்களை எடுத்துவிட்டு ஓரமாக நகர்ந்தார். அவன் குணமடைந்தான். குணமடைந்தவன் இயேசுவை பார்த்து, என் நாவையும் செவிகளையும் கட்டவிழ்த்திருக்கிற நீர் யார் என்று கத்தினான். படகுக்காரன் அவனை பார்த்து, இவர்தான் மெசையாவாகிய நாசரேத்தூர் இயேசு என்றான். குணமடைந்தவன் இயேசுவை பார்த்து, ஓ, நான் உம்மை ஆராதிக்கும்படி இங்கே தங்கும் என்றான். இயேசு அவனை பார்த்து, உன்னத சர்வேசுரனை ஆராதித்து எப்போதும் அவருக்கு பிரமாணிக்கமாய் இரு. போ, பயனற்ற வார்த்தைகளில் நேரத்தை வீணாக்காதே.
இந்த புதுமையை மனித தன்மையான பொழுதுபோக்காக மாற்றிவிடாதே. நன்மை செய்வதற்காக உன் நாவை பயன்படுத்து. உன் செவிகளை விட அதிகமாக உன் இருதயத்தை கொண்டு உன்னை நேசிக்கிறவரும் ஆசீர்வதிக்கிறவருமான படைத்தவரான பரிசுத்த ஆவியானவரின் குரலை கவனித்து கேள் என்றார். ஆனால் குணமடைந்தவன் இத்தனை வருடங்கள் பேசாமலும் காது கேளாமலும் இருந்ததற்கெல்லாம் சேர்த்து அங்கே இருந்த எல்லா மக்களிடமும் பேசிக்கொண்டே இருந்தான். படகுக்காரன் இயேசுவை தம் வீட்டிற்கு வந்து ஓய்வெடுக்கும்படியாகவும் கொஞ்சம் பானம் அருந்தும்படியாகவும் வற்புறுத்தினான். மற்றவர்களிடமிருந்து பெருமையையும் எதிர்பார்த்தான். ஒரு முதியவர், நான் தான் கிராமத்தில் மூப்பன் என்று பெருமையாக பேசினார். படகுக்காரன் அந்த முதியவரை பார்த்து, ஆனாலும் நான் என் படகுகளோடு அங்கே இல்லாமல் இருந்தேன் என்றால் நீர் இயேசுவை பார்த்திருக்க முடியாது என்றான். இயேசு மக்கள் கூட்டத்தின் நடுவில் சீடர்களிடம், நாம் ஆற்றங்கரைக்கு செல்வோம். நம் உணவுக்காக நாம் அங்கே காத்திருக்கும் வேளையில் நான் சுவிசேஷம் போதிப்பேன். படகுக்காரனை பார்த்து, உணவு எளிமையானதாக இருக்கட்டும், ஏனென்றால் உணவு என்பது உடலுக்கு ஊழியம் செய்ய வேண்டிய ஒன்று, அது அதன் நோக்கமாக இருக்கக்கூடாது என்றார். ஒட்டுமொத்த கிராமமே இயேசுவின் பின்னால் சென்றது. அன்பார்ந்தவர்களே, ஆன்மீக தேடல் மீட்பரின் காவியம் பாகம் 176, காது கேளாதவர் நலம் பெறுதல் நிகழ்ச்சி இதோடு நிறைவடைந்தது. அடுத்த நிகழ்ச்சியில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறும் உங்கள் ஜான் பிரிட்டோ. ஆன்மீக தேடல் தொடரும். நன்றி.